விண்வெளியில் நாம் நெருப்பை உருவாக்க முடியாது. ஏனென்றால் அங்கு ஆக்சிஜன் இல்லை. அதனால் விண்வெளியில் ஏதாவது வெடித்தால் கூட அதன் சத்தம் கேட்காது. அங்கு முழு அமைதியாக இருக்கும். அங்கு ஆக்சிஜன் இல்லாத காரணத்தால் விண்வெளி வீரர்கள் விசேஷமான ஆக்சிஜன் டேங்க் வைத்து சுவாசிக்கிறார்கள். மனிதன் விண்வெளிக்கு சென்றால் உயரம் கூடும். பூமியில் ஈர்ப்பு விசை இருப்பதால் நம்முடைய முதுகெலும்பு சுருங்கி இருக்கும். ஆனால் விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லை. அதனால் முதுகெலும்பு கொஞ்சம் நீளமாகிவிடும். இதனால் சிலர் விண்வெளிக்கு சென்ற பிறகு ஐந்திலிருந்து ஆறு சென்டிமீட்டர் உயரமாக மாறுவார்கள். விண்வெளியில் அழுதால் கண்ணீர் விழாது. விண்வெளியில் அழுதால் கண்ணீர் கீழே விழாது. அது நீர் துளிகளாக மிதந்து கொண்டே இருக்கும். அப்படியே காற்றில் மிதக்கும் பபிள்ஸ் மாதிரி இருக்கும். கருந்துளை மிகவும் மர்மமானது. கருந்துளை என்பது பிரபஞ்சத்தில் உள்ள மிக ஆபத்தான விஷயம். அது அத்தனை வேகமாக எதையும் உள்வாங்கிவிடும். ஒளியையே கூட அது விழுங்கிவிடும். அதனால் கருந்துளையில் ஏதாவது விழுந்துவிட்டால் அது எப்போதும் மீண்டு வெளியே வர முடியாது. பூமி மிக வேகமாக சுற்றி கொண்டிருக்கிறது. நாம் ஓரிடத்தில்தான் இருக்கிறோம் என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் நாம் ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் விண்வெளியில் சுற்றி கொண்டு இருக்கிறோம். அதை நாம் உணர முடியவில்லை. ஆனால் அதுதான் உண்மை. விண்வெளியில் தண்ணீர் இருக்கிறதா? ஆமாம், சந்திரன், செவ்வாயில் மற்றும் சில சிறிய கிரகங்களில் தண்ணீர் இருப்பதற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. மனிதன் விண்வெளியில் இருந்தால் உடலில் மாற்றங்கள் வரும். விண்வெளியில் ஈர்ப்பு விசை இல்லாததால் எலும்புகள் பலவீனமாகும், இரத்த ஓட்டம் மாறும், மனநிலை மாற்றம் ஏற்படும். இதனால் விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பிய பிறகு பல மாதங்கள் உடற்பயிற்சி செய்வார்கள். சூரியன் ஒரு நாள் மறைந்துவிடும். இன்னும் ஐநூறு கோடி ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன் மெதுவாக தனது ஒளியை இழந்து சுருங்கி சிறிய வெள்ளை பந்து போல மாறிவிடும். மனிதன் விண்வெளியில் வசிக்க முடியும். நம்முடைய பூமிக்கு வெளியே இன்டர்நேஷனல் space station என்ற இடத்தில் சில விஞ்ஞானிகள் வசிக்கிறார்கள். எதிர்காலத்தில் மனிதர்கள் சந்திரனிலும் செவ்வாயிலும் குடியேறலாம். அந்த சமயங்களில் இதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். விண்வெளி எப்போதும் இருட்டாகத்தான் இருக்கும். நாம் இரவு நேரத்தில் நட்சத்திரங்களை பார்ப்போம். ஆனால் விண்வெளியிலிருந்து பார்த்தால் எல்லாமே இருட்டாக இருக்கும். ஏனென்றால் அங்கே ஒளியை பரப்ப காற்று இல்லை.
பூமிக்கு வெளியே ஏலியன்கள் இருக்கிறார்களா? இதுவரை ஏலியன்கள் இருக்கிறார்கள் என்றால் உறுதி செய்ய முடியவில்லை. ஆனால் விஞ்ஞானிகள் அதை பற்றி தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறார்கள். எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி இல்லை. வியாழன் மற்றும் சனி வாயுக்கோள்கள் எனப்படும். இவை முழுவதும் வாயுக்களால் ஆனவை. ஆனால் பூமி மற்றும் செவ்வாய் பாறைகளால் ஆனவை. விண்வெளியில் உணவு எப்படி சாப்பிடுவாங்க? விண்வெளியில் உணவு மிதந்து கொண்டு இருக்கும். அதனால் விண்வெளி வீரர்கள் சிறப்பு பாக்கெட்டுகளில் உணவை வைத்துக்கொண்டு சாப்பிடுவார்கள். சில கிரகங்களில் ஒரு நாள் பூமியில் பல ஆண்டுகளாக இருக்கும். உதாரணத்திற்கு வெள்ளியில் ஒரு நாள் பூமியில் இருநூற்று நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு சமம். விண்வெளி எங்கிருந்து தொடங்குகிறது? பூமியில் இருந்து நூறு கிலோமீட்டர் உயரத்திற்கு பிறகு நாம் விண்வெளியில் இருப்பதாக கருதப்படும். இதை கார்மன் லைன் என்பார்கள். விண்வெளியில் மேலும் இல்லை கீழும் இல்லை. நாம் எப்போதும் நிலத்தில் நிற்போம். ஆனால் விண்வெளியில் அனைத்து பொருட்களும் மிதந்து கொண்டே இருக்கும். கருந்துளை அருகே நேரம் மாறிவிடும். ஒருவர் கருந்துளையின் அருகில் ஒரு வருடம் இருந்தால் பூமியில் அது பல நூற்றாண்டுகளாக மாறியிருக்கும். விண்வெளியில் தீ எரியாது. அங்கே காற்று இல்லாததால் தீ பற்றிக்கொள்ள வாய்ப்பே இல்லை. வெப்பமும் குளிரும் வியப்பாக மாறும். விண்வெளியில் நேராக சூரிய ஒளிக்குள் இருந்தால் நூற்றி இருபத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் இருக்கும். ஆனால் சூரிய ஒளிக்கு மறைவாக இருந்தால் மைனஸ் நூற்றி ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கும். விண்வெளியில் பிறந்த குழந்தைகள் வேறுபட்டவர்களாக இருப்பார்கள். ஈர்ப்பு விசை இல்லாததால் அவர்கள் எலும்புகளும் தசைகளும் பூமியில் பிறந்தவர்களை விட வித்தியாசமாக இருக்கும். இதில் உங்களுக்கு பிடித்த விஷயம் எது என்று கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இது போன்ற அற்புதமான விஞ்ஞான தகவல்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.